அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் காளான் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க. காளான் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: காளான் இரநூறு, வெங்காயம் பதினஞ்சுலேருந்து இருபது, இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை கொத்தமல்லி சிறிதளவு, தேங்காய் அரை மூடி, ஹோம்மேட் மட்டன் மசாலா ஒன்றரை டேபிள் ஸ்பூன், தக்காளி ஒன்று, எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. மிக்சி ஜார் எடுத்து அதில் நான் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய், தக்காளி, மட்டன் மசாலா இதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கல் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா சூடானதும் நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் நான் எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்குறேன். பிறகு நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற தேங்காய், தக்காளி, கறி மசாலா விழுதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, ஸோ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பிறகு நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற காளானை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். இப்போ காளான் மசாலா எல்லாம் நல்லா ஒன்றா பிறண்டு வரட்டும். இப்போ நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் ஊற்றுறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காளான் கிரேவி நல்லா கொதிச்சு வரட்டும். காளான் சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நேரம் வேக விடாதீங்க. கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்குங்க. இப்போது நமக்கு காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு நல்லா சுவையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.